தீபாவளி ஒளியின் திருநாள், இருளை நீக்கி நம்பிக்கையின் தீபத்தை ஏற்றும் நாள். அந்த இரவில் வானத்தையே பிரகாசமாக்கும் ஒரு அதிசயம் நடக்குது தெரியுமா? அதுதான் காலை 11:11 நேரத்தின் மாயம். தீபாவளி இரவு பூமிக்கும் பிரபஞ்சத்துக்கும் இடையே ஒரு சட்டல் எனர்ஜி கனெக்ஷன் இருக்கும். அந்த ஒளியின் இரவில் நம்ம ஆசைகள், நம்ம எண்ணங்கள் அந்த ஒளியோட சேர்ந்து பிரபஞ்சத்துக்கே செல்கிறது. சில நேரங்கள் பிரபஞ்சம் திறந்து நம்ம அலைவரிசையை கேட்கும். அதுல முக்கியமானது காலை 11:11. காலை 11:11 என்பது சாதாரண நேரம் அல்ல. இது ஏஞ்சல் நம்பர், பிரபஞ்சம் உன்னோட இணைப்பை காட்டும் சின்னம். நீங்க அந்த நேரத்தில் ஒரு ஆசையை மனசார நினைச்சீங்கன்னா அது பிரபஞ்சத்திலேயே ஒளியாக மாறி அதே சக்தியோட உங்க வாழ்க்கையில திரும்பி வரும். பழமையான நம்பிக்கைப்படி தீபாவளி இரவு லட்சுமி தேவி நம்ம வீடுகளில் வருவாளாம். அந்த நேரத்தில் தீபத்தை அணைய விடாமல் வைத்தால் அவள் நம்ம மனநிலை, ஆசை, உழைப்பை கேட்பாளாம். அதனாலே காலை 11:11 மணிக்கு தீபம் எரிய விட்டு கைகளை சேர்த்து மனசார சொல்லுங்க, லட்சுமி தேவியே, என் வீட்டிலும் ஒளி பரவட்டும், என் ஆசை நிறைவேறட்டும். அந்த நேரத்துக்கு முன்பா ஒரு தீபம் எரிய விடுங்க. மனசை அமைதியாக்கி காலை 11:11 நன்றி பிரபஞ்சமே என்று சொல்லுங்க. உங்க மனசுல மிக முக்கியமான ஒரு ஆசை மட்டும் நினைச்சு விஷுவலைஸ் பண்ணுங்க. ஆசை சொல்லி முடிச்ச உடனே இது நிச்சயமா நடக்கும்னு நம்பி சிரிங்க. இந்த நம்பிக்கைதான் பிரபஞ்சத்தோட சிக்னல். அந்த காலை 11:11 நேரம் பிரபஞ்சத்தின் எனர்ஜி ஸ்ட்ராங்கஸ்ட் ஆன டைம். நம்ம மூச்சு, நம்ம எண்ணம், நம்ம தீபம் மூணும் ஒன்று சேரும்போது அது பாசிட்டிவ் ஃப்ரீக்வன்சி ஜெனரேட் பண்ணும். அந்த ஃப்ரீக்வன்சி தான் நம்ம ஆசையை நனவாக்கும் மந்திரம். விஞ்ஞானிகள் கூட சொல்றாங்க, தீப ஒளி நம் மூளைவசியில் செரட்டோனின் ரிலீஸ் பண்ணும். அது நம்ம மனநிலையை காமாக்கும், ஃபோக்கஸ் பண்ணும். அதனால தான் தீபாவளி இரவு லைட் எனர்ஜி ஹை வைப்ரேஷன் இருக்கும். அந்த வைப்ரேஷன்ல தான் மிராக்கல்ஸ் நடக்கும். நீங்க வானத்தை பார்த்து ஆசை சொல்லுறப்போ அந்த ஒளி உங்க முகத்தில பிரதிபலிக்குது. அந்த ஒளிதான் உங்க வாழ்க்கையை பிரகாசமாக்கும். தீபாவளி ஒவ்வொரு ஒளியும் உங்க நம்பிக்கையின் தீபம்தான். இந்த தீபாவளி இரவு காலை 11:11 உங்கள் ஆசையை சொல்லுங்க. நம்பிக்கை உடன் சொல்லுங்க. பிரபஞ்சம் கேட்கும், பதில் வரும். முற்றுப்புள்ளி. ஹேப்பி தீபாவளி.